வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிலாவுக்கு லைசன்ஸ் எடுத்து கொடுக்கறதுக்காக சோழன் வேலை செய்யற ஆஃபீஸுக்கு கூட்டிட்டு வந்திருக்காரு. அங்க வந்தா அவரோட ஃப்ராடு வேலையை விடவே இல்லை. கம்மில்ல போட்டோ ஒட்டி தரேன் கொடுங்கன்னு ஃபார்மை வாங்கிட்டு போய் ஏதோ வேலை பண்ணி வச்சிருக்காரு. சமாளிப்போம் அப்படின்னு அவர் உட்கார்ந்துருக்க நிலா ஃபார்ம்ல கவனமா இருக்காங்க. ஏங்க நான் வேணும்னு எதுவும் பண்ணலைங்க, ஆதார் கார்டு விஷயம்லாம் எனக்கு சத்தியமா ஞாபகம் கூட இல்லைங்க. நான் அப்போ பயங்கர பதட்டத்துல இருந்தேனா, அப்போ அவங்க என்கிட்ட ஆதார் கார்டு கேட்டிருப்பாங்க போல, நான் கொடுத்தது கூட எனக்கு சரியா ஞாபகம் இல்லைங்கன்னு. சத்தியமா அதை நான் வேணும்னே மறைக்கலைங்க அப்படின்னு சோழன் சத்தியத்தையே சங்கடப்பட வச்சிட்டு இருக்காரு. எனக்கு ஆ உங்க ஆதார் கார்டு என்கிட்ட இருந்தது கூட எனக்கு ஞாபகமே இல்லைங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல அன்னைக்கு ஒரு அவசரத்துல கொடுத்துட்டேங்க அப்படின்னு சோழன் பேசிட்டு இருக்க நிலா இடத்துல வேற யாராவது இருந்தா பலார்னு அரைஞ்சிருப்பாங்க. கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா ப்ளீஸ், இதை பத்தி எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு நிலா சொல்ல அடங்காத சோழன், சரிங்க நான் தெரிஞ்சே தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிச்சு விட்டுருங்களேன் அப்படின்னு சோழன் கேட்க, தெரிஞ்சு பண்ணின தப்புக்கெல்லாம் மன்னிக்க முடியாதுங்க அப்படின்னு நிலா சொல்ல, போச்சு அப்படின்னு முனகுற சோழன், சரி அப்ப தெரியாம தான் பண்ணினேன்னு மன்னிச்சு விட்டுருங்களேன் ப்ளீஸ், ஏங்க அதான் இவ்வளோ கெஞ்சுறேனே அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, ஆ போட்டோ ஒட்டிட்டீங்களாமான்னு கேட்டுக்கிட்டு டிராவல்ஸ் ஓனர் வர்றாரு. ஆ ஒட்டியாச்சுண்ணே பார்த்துக்கோங்க அப்படின்னு சோழன் ஃபார்மை வாங்கி கொடுக்க வாங்கி பார்த்துட்டு, ஆ சரிப்பா நான் சப்மிட் பண்ணிடுறேன், எப்போ ஆர்டிஓ ஆஃபீஸ் போகணும் என்னான்னு நான் சொல்கிறேன், அப்போ நீ உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்னு அவர் சொல்ல, சரிங்கண்ணே நாங்கள் வர்றோம்னு சோழன் சொல்லிட்டு இருக்க நிலாவும் எழுந்திருக்கிறாங்க. போலாமாங்க அப்படின்னு சோழன் கேட்க நிலா நடக்க வரேங்கண்ணேன்னு சொல்லிட்டு சோழனும் போறாரு. அவங்க மனசுல இப்பவும் வாழ வந்தான பார்த்ததுதான் ஞாபகம் வருது. நான் வீட்டை விட்டு கிளம்பும் போது கூட ஆதாரு பேனுன்னு எந்த ப்ரூஃபும் இல்லாம தான் வந்தேன், அப்புறம் எப்படி எங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு அவங்க கேட்டதும், ஏமா உன் ஆதார் கார்டை உன் புருஷன் தாமா கொடுத்தான் அப்படின்னு அவர் சொன்னதும் அவங்க மைண்ட்ல வந்து வந்து போய்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் சோழன் சொன்ன போலீஸ் ஸ்டேஷன்ல ஆதார் கார்டு கேட்டப்போ எனக்கே தெரியாம தாங்க நான் எடுத்து கொடுத்துருக்கேன், சத்தியமா எனக்கு ஞாபகமே இல்லைங்க அப்படின்னு சோழன் சொன்னதும் அவங்க மைண்ட்ல வருது. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னு சோழன் சொன்னதும் அவங்க மைண்ட்ல வருது. நான் உங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேங்க, என் மனசு முழுக்க நீங்க தாங்க இருக்கீங்க, நீங்க மட்டும் தாங்க இருக்கீங்க அப்படின்னு சோழன் சொன்னதெல்லாம் அவங்க மைண்டுக்குள்ள வருது. ஏமா சோழன் தான் அவன் செல்லுல இருந்து உன்னோட ஆதார் எல்லாம் காமிச்சான், அதை வச்சுதான் கல்யாணத்தையே ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு இந்த பக்கம் வாழவந்தான் சொன்னதும் அவங்க மைண்டுக்குள்ள வந்துட்டு இருக்கு. ரெண்டு மேக்னெட் ஃபீல்டுக்கு நடுவுல மாட்டின மாதிரி நிலா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சோழனை அவங்க அப்பா அரைஞ்சதும் ஸ்டேஷன்ல நடந்த கலாட்டாவையும் அடுத்து நிலா அழுதுகிட்டே இருக்க, சோழன் அவங்க கழுத்துல தாலி கட்டினதையும் நினைச்சு பாக்குறாங்க. அடுத்து சோழனை தேடி வந்த அவங்க அண்ணன் படார் படார்னு அடிச்சதையும், உங்க டிகிரி சர்டிபிகேட் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சோழன் யூனிவர்சிட்டிக்கு கூட்டிட்டு போய் இவங்க டிகிரி சர்டிபிகேட்டை வாங்கி கொடுத்ததையும் அதை பார்த்து அவங்க எல்லை இல்லாத சந்தோஷப்பட்டதையும் நினைச்சு பாக்குறாங்க. பாவம் பயப்புள்ள குழம்பி போச்சு. அந்த ஆக்சிடென்ட்ல மட்டும் அண்ணனை நாங்க பார்க்காம இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அண்ணனை இப்போ உயிரோடையே பார்த்திருக்க முடியாது அப்படின்னு பல்லவன் சொல்ல சோழன் அடிபட்டு வந்து நின்னதும் அவங்க மைண்ட்ல வருது. அடுத்ததா யாருக்கு வண்டின்னு நிலா கேட்க, உங்களுக்கு தாங்க வண்டி அப்படின்னு சோழன் சொன்னதும் கொஞ்சம் முன்னாடி, ஏங்க நான் தெரிஞ்சே தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிச்சு விட்டுருங்களேன் அப்படின்னு சோழன் கேட்டதுமா அவங்க மனசு அலப்பாஞ்சிட்டு இருக்கு. நிலா ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்க வேகமா திவ்யா அங்க வர்றாங்க. நிலான்னு கூப்பிட சொல்லுங்க திவ்யான்னு திரும்புறாங்க. உங்களை ராகவ் கூப்பிட்டாரு, உங்க மேல பயங்கர கோவத்துல இருக்காரு, ஒர்க் விஷயத்துல இந்த மாதிரி தப்பு பண்ணாதான் அவரு கோவப்படுவாரு, நீங்க டிசைன் ரெடி பண்ணினீங்கல்ல அதுல ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்களா அப்படின்னு திவ்யா கேட்டுட்டு இருக்க திகிலோட பாத்துட்டு இருக்காங்க நிலா. யோசிச்சு பார்த்துட்டு இல்ல நான் எதுவும் தப்பு பண்ணலையே அப்படின்னு நிலா சொல்ல, அப்படியா, ஆனா ரொம்ப கோவமா இருக்காரு, நீங்களே போய் என்னன்னு கேளுங்க அப்படின்னு திவ்யா அவங்க இடத்துக்கு போயிட நிலா ராகவ பார்க்க வர்றாங்க. கேபின்ல ராகவ் கையை கட்டிட்டு ரொம்ப கோவமா நிக்கிறாரு. நிலா உள்ளர வந்து, ராகவ் நீங்க கூப்பிட்டதா திவ்யா சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, நிலா உங்ககிட்ட இருந்து நான் இப்படி ஒரு பிளண்டரை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு ராகவ் சொல்லிட்டு அவங்களையே பார்க்க, நான் என்ன பண்ணேன்னு நிலா கேக்குறாங்க. என்ன பண்ணீங்களா? நீங்க பண்ணினது எல்லாமே தப்புதாங்க. எப்படி ஜாயினிங் ஃபார்ம்ல உங்க பர்த்டேயை ஃபில் பண்ணாம இருக்கலாம்? நீங்க ஃபில் பண்ணாததால தான் உங்க பர்த்டே எப்பன்னு எங்களுக்கு தெரியாம போச்சு அப்படின்னு ராகவ் சொல்ல நிலா இன்னும் அதிர்ச்சியில இருக்காங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு இன்னும் புரியலன்னு அவங்க சொல்ல, புரியலையா, இருங்க ஒரு நிமிஷம் கைஸ் அப்படின்னு ராகவ் கூப்பிட கிளாப் பண்ணிக்கிட்டே ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்னு எல்லாருமே கிளாப் பண்ணிக்கிட்டே கேபின்குள்ள வர ராகவ் சிரிக்க நிலா அப்பான்னு பெருமூச்சு விடுறாங்க. நிலா ராகவ திரும்பி பார்க்க ம் அப்படிங்கிற மாதிரி கையை விரிச்சிட்டு பாக்குறாரு. அடுத்து ஒரு கேக் கொண்டு வந்து வைக்க எல்லாரும் ஹாப்பி பர்த்டே சாங் பாடிட்டு இருக்காங்க. நிலாவும் ஒரு மாதிரி நெகிழ்ச்சியோட எல்லாரையும் பார்த்துட்டு இருக்க, நிலா உங்களை சர்ப்ரைஸ் பண்ணதான் நானும் ராகவும் பிராங்க் பண்ணோம் அப்படின்னு திவ்யா சொல்ல, and belated happy birthday wishes Nila அப்படின்னு ராகவ் கையை கொடுக்க தேங்க்யூங்கிறாங்க நிலா. என் பர்த்டே தான் முடிஞ்சிருச்சேன்னு நிலா சொல்ல, முடிஞ்சிருச்சுதான், அதனாலதான் கேக்லயே பிலேட்டட் பர்த்டே விஷஸ்னு போட்டிருக்கோமே அப்படின்னு ராகவ் சொல்ல, அதுதான் அங்க கேக்லயும் எழுதியிருக்கு, நெக்ஸ்ட் இயர்ல இருந்து உங்க பர்த்டேயை கரெக்டா செலிப்ரேட் பண்ணிடலாம் அப்படின்னு ராகவ் சொல்ல நிலா கொஞ்சம் நிம்மதியா சிரிக்கிறாங்க. சரி கேக் கட் பண்ணலாமா அப்படின்னு ராகவ் கேட்க உம்முன்னு நிலா சொல்ல ம் அப்படின்னு நைஃபை நீட்டுறாங்க நிலா. கட் பண்ணி நிலா ஃபர்ஸ்ட் அவங்க ஃப்ரெண்டு திவ்யாவுக்கு ஊட்டி விட அவங்களும் இவங்களுக்கு ஊட்டி விடுறாங்க. அடுத்து கட் பண்ணி எல்லாருக்கும் பிளேட்ல வச்சு கொடுக்குறாங்க. நேத்து தான் உங்க பர்த்டேன்னு சொல்லவே இல்லையே, ஏன் சொன்னா ட்ரீட் கேட்போம்னா அப்படின்னு திவ்யா கேட்க, சேச்சே அப்படிலாம் இல்லைங்கிறாங்க நிலா. அப்ப எங்களுக்கு கண்டிப்பா ட்ரீட் வேணும்னு திவ்யா சொல்ல, ட்ரீட் தானே கொடுத்துடலாங்கிறாங்க நிலா. சேலரி வரட்டும் உங்க எல்லாருக்கும் ட்ரீட் வைக்கிறேன் அப்படின்னு நிலா சொல்ல ஓகேன்ற மாதிரி திவ்யா சிரிக்க மத்தவங்களும் சிரிக்கிறாங்க.
என்ன நிலா ட்ரீட் கேட்குறாங்க, சேலரி வரட்டுங்கிறீங்க? இங்க பாருங்க, பேசாம உங்க சார்பா நான் ட்ரீட் கொடுத்துருவான்னு ராகவ் கேக்குறாரு. ஆஹா வேண்டாம் வேண்டாம், நானே கொடுத்துட்றேங்கிறாங்க நிலா. It's okay, இங்க பாருங்க அவங்க கேட்டாங்க நம்ம ட்ரீட் கொடுத்துருவோம் அப்படின்னு ராகவ் சொல்ல, ம் அப்படின்னு திவ்யா தலையாட்டுறாங்க. கைஸ் இங்க பாருங்க, இன்னைக்கு எல்லாருக்குமே லஞ்ச் நான் தான் ஸ்பான்சர் பண்ண போறேன். யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்க. பீஸா, பர்கர் அப்படின்னு ராகவ் கேட்டுட்டு இருக்க. ஆஹா எனக்கு பிரியாணி தான் வேணுங்கிறாரு ஒருத்தர். எப்ப பார்த்தாலும் பிரியாணியான ராகவ் கேட்டுட்டு இருக்க. ஆஹா நான் இன்னைக்கும் வெஜ்ஜு தான், பிரியாணி எல்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு மிஸ்டர் முருகன் சொல்ல, நீ என்னைக்கு தான் ஏன் வெஜ் இல்லாம இருந்திருக்க? ஓகே சரியான அப்படின்னு அவர் தோல்ல தட்டி கொடுத்துட்டு, எல்லாரும் இங்க பாருங்க, எல்லாருக்கும் என்னென்ன வேணும்னு சொல்லுங்க, நான் ஆர்டர் பண்ணிடுறேங்கிறாரு ராகவ். நிலாவோட பர்த்டேக்காக இன்னைக்கு என்னோட ட்ரீட் அப்படின்னு ராகவ் சொல்ல, ராகவ் நீங்க ஏன் இதெல்லாம் பண்றீங்கிறாங்க நிலா. இங்க பாருங்க, எங்க ஸ்டாஃப் நீங்க நேத்திக்கே உங்க பர்த்டேயை செலிப்ரேட் பண்ணாம விட்டுட்டோம், இது கூட இல்லைன்னா okay, it's okay okay Nila அப்படிங்கிறவர் திரும்பி, முருகன் யாருக்கு என்னென்ன வேணும்னு கேட்டு ஆர்டர் பண்ணிருங்க, பில்லு மட்டும் ஏன் டேபிளுக்கு வந்துடணுங்கிறாரு ராகவ். அவரு ஓகே ஓகேன்னு சொல்ல, okay guys enjoy, Nila once again happy birthday அப்படின்னு சொல்ல, நிலா கையில கேக் ஊட்டியிருக்க அவங்க தயங்குறாங்க. It's okay அப்படின்னு ஃபிஷ் பம்ப் கொடுத்துட்டு பை கைஸ்ன்ற ஒரு முருகன் கிட்ட சீக்கிரமா ஆர்டர் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு போறாரு. எல்லாருக்கும் என்னென்ன வேணும்னு கேட்டு லிஸ்ட் ரெடி பண்ணேன்னு முருகன் இன்னொருத்தட்ட சொல்லிட்டு இருக்காரு. வாங்க நிலா அப்படின்னு திவ்யாவும் நடக்க எல்லாரும் அங்கிருந்து போறாங்க. எல்லாரும் போயிட்டு இருக்க ஸ்லோவாகிற திவ்யா, ராகவுக்கு உங்க மேல தனி பாசம்தான் அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் இல்லைங்கிறாங்க நிலா. நான் தான் நீங்க வந்த நாள்ல இருந்து பாக்குறேனே, நேத்து கூட ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயோ வெளியில போனீங்கல்ல அப்படின்னு திவ்யா சொல்ல, நாங்க எங்கேயும் போகலையே, அவரு போற வழியில என்ன டிராப் பண்ணாருங்கிறாங்க நிலா. ஆனா என்னெல்லாம் ஒரு நாள் அப்படி டிராப் பண்ணது இல்லையே, உங்களை தான் டிராப் பண்றாரு, நேத்து முடிஞ்ச பர்த்டேவை இன்னைக்கு செலிப்ரேட் பண்றாரு அப்படின்னு திவ்யா சொல்ல, ஆபீஸ்ல எல்லாரும் பர்த்டேயும் நீங்க செலிப்ரேட் பண்ணுவீங்கல்லன்னு நிலா கேக்குறாங்க. ஆ செலிப்ரேட் பண்ணுவோம் தான், ஆனா இப்படி ஸ்டாஃப் எல்லாருக்கும் ஃபுட்டெல்லாம் வாங்கி கொடுத்து செலிப்ரேட் பண்ண மாட்டாரு அப்படின்னு திவ்யா சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவர் ஏதோ ஃப்ரெண்ட்லியா பண்றாரு, இல்லாத விஷயத்த நீயே பேசாத வாங்குறாங்க நிலா. ம் சரி நிலா அப்படின்னு திவ்யா நடக்கிறாங்க. வானதியும் பாண்டியனும் போன்ல பேசிட்டு இருக்காங்க. சாப்பிட்டியா பாண்டியன்னு வானதி கேட்க, ஏய் சாப்பிட்டேன்டி, எத்தனை தடவடி கேப்ப அப்படின்னு அவரு சொல்ல, எனக்கு உன்னை பார்க்கணும் போலவே இருக்கு பாண்டி அப்படின்னு வானதி சொல்ல, காலையில தானே பார்த்த, என்னை பார்த்துக்கிட்டே இருந்தா மத்த வேலையெல்லாம் எப்ப பாக்குறதா அப்படின்னு பாண்டி கேட்க, சரி நமக்கு எப்ப கல்யாணம் ஆகுங்கிறாங்க வானதி. கல்யாணமா? அதெல்லாம் எப்பன்னு தெரியலையேங்கிறாரு பாண்டி. கல்யாணம் பண்ணிப்ப இல்ல, கழட்டி விட்டுற மாட்டியே அப்படின்னு வானதி கேட்க, ஆஹா கழட்டியெல்லாம் விட மாட்டேங்கிறாரு பாண்டி. அப்படி சொல்லு, சரி உனக்கு நம்ம கல்யாணத்தை பத்தி பெருசா கனவு எதுவும் இருக்கிற மாதிரியே தெரியல ஆனா எனக்கு நிறைய கனவு இருக்கு, சொல்லவான்னு வானதி கேட்க சொல்லுங்கிறாரு பாண்டி. எனக்கு நம்ம கல்யாணத்தை பீச்ல நடத்தணும் அப்படின்னு வானதி ஆரம்பிக்க, பீச்லயா அப்படின்னு அதிர்ச்சியா கேக்குறாரு பாண்டியன். ஏய் அங்க இல்ல, இந்த பீச் வெட்டிங் எல்லாம் பண்ண நிறைய பீச் ஃபார்ம் எல்லாம் இருக்கு, அங்க புக் பண்ணி மண்டபம் மாதிரி அலங்காரம்லாம் பண்ணி பீச் காத்துல நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு வானதி சொல்ல, ம் சரி அப்படின்னு பாண்டி தலையாட்ட, சரி உனக்கு எத்தனை குழந்தை வேணும் அப்படின்னு வானதி கொஞ்சம் வெக்கமா கேட்க, வண்டியில உட்கார்ந்துருக்க பாண்டியன் டப்புன்னு எழுந்து நின்னுறாரு. ஐயோ நீ ஏன் இப்படி எல்லாம் பேசுறேங்கிறாரு அவரு. ஏன் உனக்கு குழந்தை வேணாமா அப்படின்னு வானதி கேட்க, அப்படி இல்ல, அதெல்லாம் ஏன் இப்பவே பேசுறேங்கிறாரு பாண்டி. இதுல என்ன இருக்கு, கல்யாணத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் முடிவு பண்ணணும்ல, உனக்கு எத்தனை குழந்தை வேணும் அதை சொல்லுங்கிறாங்க வானதி. என்ன நீ ஓவரா போயிட்டு இருக்கன்ற மாதிரி பாண்டியன், ஏய் நீ அதெல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்காதங்கிறாரு. அதெல்லாம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பாத்துக்கலான்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, பல்லவன் அந்த பக்கம் வந்து பாண்டியன் பேசுறத பார்த்துட்டு அண்ணி அண்ணி இங்க வாங்கலேன்னு கூப்பிடுறாரு. என்னடான்னு நிலா வந்து கேட்க, அங்க பாருங்களேன் என்னதான் நடக்குதுன்னு தெரியலன்னு பல்லவன் சொல்லிட்டு வர்றாரு. என்னதான் ஓடுதுன்னு பாப்போம் வாங்கன்னு சொல்ல நிலாவும் கூட வர்றாங்க. ஏய் எனக்கு வெக்கமா இருக்குடி. சரி நான் பாத்துக்கிறேன், அது இதெல்லாம் இப்ப வேணாண்டி அப்படின்னு பாண்டியன் பேசிட்டு இருக்க இவங்க ரெண்டு பேரும் நின்னு கேட்டுட்டு இருக்காங்க. சரி நல்லா யோசிச்சு சொல்லு அப்படிங்கிற வானதி, எனக்கு எத்தனை வேணும்னு கேட்க மாட்டியாங்கிறாங்க. பாண்டியன் ஆன அதுக்கும் ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்க, கேளு பாண்டிங்கிறாங்க வானதி. பல்லவனும் நிலாவும் படிக்கட்டுல உட்காந்துக்கிட்டு சின்சியரா கவனிச்சிட்டு இருக்க, சரி கேக்குறேன் அப்படிங்கிற பாண்டியன் உனக்கு எத்தனை குழந்தை வேணும்னு கேக்குறாரு. உடனே கண்கள்லாம் பிரகாசமாயிடுது வானதிக்கு. எனக்கு மூணு குழந்தைங்க வேணும் அப்படின்னு சொல்ல, மூணா அப்படின்னு பாண்டியன் அதிர அதை பார்த்து நிலாவும் பல்லவனும் சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆ ஆமா, அதுவும் உன்ன மாதிரியே மூணு ஆம்பளை பசங்க வேணும் அப்படின்னு வானதி சொல்லிட்டு இருக்க, அவங்க ரூம் கதவை திறந்துகிட்டு அண்ணன் வர்றாரு. என்ன மாதிரியே ஹம் அப்படின்னு பாண்டியன் பெருமூச்சு விட்டுட்டு இருக்க, மொதல் ரெண்டு வருஷம் நம்மளுக்கு குழந்தையே வேண்டாம், நீயும் நானும் ஜாலியா என்ஜாய் பண்ணலாம், அப்புறம் குழந்தை பெத்துக்கலாம் ஆ அப்படின்னு வானதி சொல்லிட்டு இருக்க, ஆ குழந்தை வேணுமா உனக்கு அப்படின்னு அவங்க அண்ணன் அடிக்க, ஒரு நிமிஷம் இருன்னு போனை வச்சுட்டு, நீ எதுக்குடா உள்ள வந்த, முதல்ல வெளியே போ, இது ஏன் ரூமு, வெளியே போடான்னு வானதி விரட்டிட்டு இருக்காங்க. ஹலோ ஹலோ வானதி கேக்குதா அப்படின்னு பாண்டியன் இங்க இருந்து பேசிட்டு இருக்காரு. அசிங்கமா இல்ல உனக்கு, இவ்வளவு கேவலமா பேசிக்கிற அப்படின்னு அவங்க அண்ணன் கேட்க, என்ன கேவலமா பேசுற, நான் கல்யாணம் பண்ணிக்க போறவர்கிட்ட என்னோட ஃபியூச்சரை பத்தி பேசினேன், நீ வெளியே போடா போ அப்படின்னு அண்ணனை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க வானதி. அவரும் வெளியே வந்து ச்சே பிறந்திருக்கு பாருன்னு புலம்பிக்கிட்டே போக வானதி ரூமை லாக் பண்றாங்க. ஆளை பாருன்னு அசால்ட்டா சொல்லிட்டு வானதி மறுபடியும் வந்து உட்காந்து போனை எடுத்து சாரி சாரி பாண்டிங்கிறாங்க. எங்க போனேன்னு கேட்க, என் அண்ணன் கிராஸ் டாக்குங்கிறாங்க வானதி. உங்க அண்ணன் ஏதாவது கேட்டானா என்ன அப்படின்னு இவர் கேட்க, அவன் கிடக்குறான், அவன் எல்லாம் ஒரு ஆளு, லவ்வை பத்தி அந்த தடிமாடுக்கு என்ன புரிய போகுது அப்படின்னு வானதி சொல்லிட்டு இருக்க பாண்டியனுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்குது. ஆமா நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு வானதி கேட்க, பாண்டியன் சொல்லலாமா அப்படின்னு தயங்கிட்டு இருக்க, ஆ நாம ரெண்டு வருஷம் ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு வானதி சொல்ல சரிங்கிறாரு பாண்டியன். அதுக்கப்புறம் அவங்க பேச இவர் கேட்க, இவர் பேச அவங்க கேட்க, இது இப்படியே கண்டினியூ ஆயிட்டு இருக்க படியில ரெண்டு பேரும் உட்கார்ந்து தவாங்குட்டையில கைய வச்சு ஜாலியா கேட்டுட்டு உட்கார்ந்துருக்காங்க. எள்ளுதான் செக்குக்கு காயுது, எலிப்புழுக்கு எதுக்கு காயுதுன்னு சொல்ற மாதிரி பாண்டியன் அவரோட லவ்வுக்காக பேசிட்டு இருக்காரு. ஆனா நிலாவும் பல்லவனும் சேர்ந்து அவங்க பொண்ணான தூக்கத்தை கெடுத்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. பயங்கர கடுப்பா வந்து சோஃபால உட்கார்ற வானதியோட அண்ணன் அம்மான்னு கூப்பிட வர்றாங்க. அவளை பாத்தியா, பாண்டி கிட்ட கன்றாவியா பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல அவங்க அம்மா முகத்துல அடிச்சிட்டு ஐயோ அவதான் அடங்கவே மாட்டேங்கிறாளேடா அப்படின்னு சலிப்பா சொல்ல, அம்மா நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையாமா? அவ அவனுக்கு போனை போட்டு ரெண்டு வருஷத்துக்கு குழந்தை பெத்துக்க வேண்டாம், ஜாலியா இருக்கலாம்னு பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, என்னடா சொல்றேன்னு அவங்க அம்மா அதிர்ச்சியா கேக்குறாங்க. அந்த தருதல அப்படிதாம்மா பேசிட்டு இருக்கு, அப்படிதான் பேசினுது. என்னடின்னு கேட்டா என்னை வெளியே போக சொல்லி தள்ளி விட்டு கதவை சாத்திட்டா அப்படின்னு அவங்க அண்ணே சொல்ல, எதுக்கு கதவை சாத்திக்கிட்டு இன்னும் கேவலமா பேசுறதுக்காகவா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, என்கிட்ட எது கேக்குற, அங்க போய் கேளு போ அப்படின்னு அவங்க அண்ணே சொல்ல, என்னடா இவ சரியான மானம் கெட்டவளா இருப்பா போல இருக்கே இவளோட அப்படின்னு போய் கதவை தட்டுறாங்க. சத்தம் கேட்டு வானதி கதவை பார்க்க, ஏய் கதவை தர, கதவை திறடி, கதவை தர அப்படின்னு கத்திட்டு இருக்க, சரி பாண்டி இங்க ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்கு, நான் அப்புறம் உனக்கு கால் பண்றேன் அப்படின்னு சந்தோஷமா சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க வானதி. ஆ சரி அப்படின்னு பாண்டியன் போனை கட் பண்ணிட்டு அதையே பார்த்துக்கிட்டு இருக்க, கதவை திறக்க போறியா இல்லையா, தொற தொறன்னு சொல்றேனே காது கேட்கல அப்படின்னு அவங்க அம்மா கத்திட்டு இருக்க கதவை திறக்கிற வானதி அதை விட சத்தமா கத்துறாங்க. என்ன என்ன இப்பன்னு கத்துறாங்க. இப்ப எதுக்கு கத்திக்கிட்டே இருக்கேன்னு வானதி கத்த, ஏய் வெக்கமாவே இல்லையாடி உனக்கு, அவன்கிட்ட பேசாதன்னு நாங்கெல்லாம் தலைப்பாடா அடிச்சிட்டு இருக்கோம், நீ என்னடா நான் அவன்கிட்ட பேசுறது மட்டும் இல்லாம கல்யாணத்துக்கு அப்புறம் ஜாலியா இருக்கலாம்னு அப்படி இப்படின்னு அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்கியா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க வானதி அவங்க அண்ணனை முறைக்கிறாங்க. இந்த தடிமாடு வந்து சொன்னானான்னு வானதி கேட்க, என்ன நீ அப்படி பேசலன்னு சொல்ல போறியா அப்படின்னு அவங்க அண்ணன் கேட்க, நான் அப்படிலாம் சொல்லவே இல்லையே, வந்து ஒட்டு கேட்டுட்டு போய் வத்தி வச்சியான்னு தான் கேட்டேன் அப்படின்னு வானதி கேட்க, சும்மா அடிச்சேன்னு வையன்னு அவங்க அண்ணன் எகிர்றாரு. சும்மா அடங்குடா, நான் பாண்டிய கல்யாணம் பண்ணிக்க போறேன், அப்புறம் அவன் கூட சேர்ந்து என் ஃபியூச்சரை பத்தி பிளான் பண்றதுல என்ன தப்பு அப்படின்னு வானதி கேட்க, ஏய் அறிவு இருக்கா இல்லையாடி உனக்குன்னு அவங்க அம்மா கத்துறாங்க. அவனை பார்க்க கூடாது பேசக்கூடாதுன்னு வீட்டுல மூணு பேரும் காட்டு கத்து கத்துறோமே, அதெல்லாம் உனக்கு காதுல கேக்குதா இல்லையா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, நான் தான் கேட்க மாட்டேன்னு தெரியுது இல்ல, அப்புறம் எதுக்கு கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு வானதி கேட்க, அம்மா இவகிட்டெல்லாம் போய் பேசிட்டு இருக்கிற எப்படி கலிஜா பேசினா தெரியுமாங்கிறாரு அவங்க அண்ணன். ஆமாண்டா அப்படிதான் பேசுவேன், என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ அப்படின்னு வானதி கத்திட்டு இருக்க எழுந்திருக்கிற அவங்க அண்ணன், அம்மா இவகிட்டெல்லாம் பேசி பிரயோஜனமே இல்லம்மாங்கிறாரு. ஏய் நாலு சாத்து சாத்துறான்னு அவங்க அம்மா சொல்ல, ஏய் கல்யாணம் பண்ணிக்கணும் புள்ள பெத்துக்கணுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவர் வானதியை அடிக்க வர வானதியும் பதிலுக்கு அடிக்கிறாங்க. நல்ல குடும்பம், சிறப்பான குடும்பம், நல்லா அடிச்சுக்க. அவங்க அம்மா, ஏய் நிறுத்துறி, அவன் உன் அண்ணன் அடிக்க தாண்டி செய்வான், அதுக்குன்னு திருப்பி அடிப்பியாங்கிறாங்க அவங்க அம்மா. ஆ அவன் என்னை அடிச்சானே அப்ப நீ கேட்டியா நீ? தங்கச்சி ஏன்டா அடிச்சான்னு அப்ப கேட்டியா நீ? ஆ இப்ப மட்டும் வந்து கூவுற அப்படின்னு வானதி சொல்ல, கூவுறனா? இருடி உனக்கு இருக்கு, இரு உன்னை இந்த வர்றேன்னு அடிக்கிறதுக்கு அங்கங்கே தேடிட்டு கிச்சனுக்குள்ள போறாங்க உங்க அம்மா. மறுபடியும் அண்ணனும் தங்கச்சியும் சண்டை போட ஆரம்பிச்சுக்க, கூவுறனா நான் கூவுறேனான்னு அவங்க அம்மா விளக்குமாத்த எடுத்துட்டு வந்து அடிக்கிறாங்க. நல்லா போடுமான்னு பாத்துட்டு இருக்காரு அவங்க அண்ணன். அவங்க அம்மா அடிச்சிட்டு இருக்க அதுல கொஞ்சத்தை தடுத்துட்டு வானதி அவங்க அம்மாவை தள்ளி விட்டுட்டு ரூம்குள்ள போய் கதவு சாத்திக்கிறாங்க. ஏய் வாடி வாடி வெளியில அப்படின்னு அவங்க அண்ணன் கத்த, இவன் ஒருத்தன் அப்படிங்கிற வானதி கையில வலிக்கிறத தடவி கொடுத்துட்டு இருக்காங்க. ஏய் வாடி வெளியிலங்கிறல்ல அப்படின்னு அவங்க அண்ணன் கூட்டி பார்த்துட்டு கதவு ஒரு உத உதச்சிட்டு வர்றாரு. எப்பா சாமி, ஒரு வழியா நல்லபடியா அடுத்த நாள் பொழுது விடியுது. நிலா எட்டு போட்டு காட்டுறதுக்காக கிரவுண்டுக்கு வந்திருக்காங்க. அங்க எட்டு வரைஞ்சிட்டு இருக்கவரை கூட நிம்மதியா போட விடாம இப்படி பிரதர் அப்படி பிரதர்னு சோழன் தொந்தரவு பண்ணிட்டு இருக்காரு. சோழன் அங்க இருக்கிறதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்க, உங்களை மாதிரி ஒரு ஃப்ராடை நான் ஏன் லவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னது நிலா மனசுக்குள்ள வர சோழனை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு வழியா மாவுல எட்டு போட்டவரோட பாக்கெட்ல கொஞ்சம் பணத்தை வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு அனுப்புறாரு சோழன். நிலா கிட்ட வர்றவரு, ஏங்க இதே மாதிரி ஒரு கிரவுண்ட்ல தான் ஆர்டிஓ டெஸ்ட் இருக்கும், இப்ப இருக்கிற மாதிரி இல்லாம அங்க நிறைய ஆட்கள் இருப்பாங்க, அதனால நீங்க கொஞ்சம் பார்த்து கவனமா ஓட்டுங்க. இங்கதான் ஆர்டிஓ நிப்பாரு, நீங்கெல்லாம் வண்டி ஓட்டுறவங்க எல்லாம் அங்க நிக்கணும், முதல்ல நேரா போயிட்டு வர சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி எட்டு போட்டு காட்ட சொல்லுவாங்க, நீங்க ஃபர்ஸ்ட் இப்ப எட்டு போட்டு பாக்குறீங்களா அப்படின்னு சோழன் சொல்ல, ம் அப்படின்னு தலையாட்டுறாங்க நிலா. சரி போங்க போங்க, ஹோட்டலையே எட்டு போட்டு வந்துருங்க, ஆ போங்கன்னு சோழன் சொல்லி பாத்துக்கிறாரு. நிலா சோழனை ஒரு புரியாத பார்வை பார்த்துட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்றாங்க. அவங்க வளைவுல காலை கீழே வைக்க, ஏங்க காலை மட்டும் கீழே வைக்காதீங்கன்னு சொல்ல வண்டியை நிறுத்திட்டு பாக்குறாங்க நிலா. இல்லைங்க காலை கீழே வைக்க கூடாதுங்க, அப்படியே பேலன்ஸ் பண்ணி ஓட்டணும். சரி பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே ஓட்டிட்டு வாங்க அப்படின்னு சோழன் சொல்ல நிலா கொஞ்சம் ஓட்டிட்டு வர்றாங்க. நீங்க கொஞ்சம் பயப்படுறீங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் பொறுமையா மட்டும் போங்க, பிரேக்கையும் ஸ்பீடை மட்டும் கரெக்டா மெயின்டைன் பண்ணி போங்க அப்படின்னு சோழன் சொல்ல, அது ஆர்டிஓலாம் இங்கே தான் நிற்பாங்கன்னு சொன்னீங்கல்ல, அதான் எனக்கு ஒரு பயம் வந்துருச்சுங்கிறாங்க நிலா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அதெல்லாம் நீங்க தைரியமா ஓட்டுங்க, நீங்க எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டா ஓட்டுறீங்கிறதுங்கிறத பார்த்து தான் உங்களுக்கு ஓட்ட தெரியுமா இல்லையான்னு அவர் ஜட்ஜ் பண்ணுவாரு அப்படின்னு சோழன் சொல்ல, நிலா கொஞ்சம் பயமும் தயக்கமுமா தலையாட்டுறாங்க. இன்னொரு தடவை எட்டு போட்டு காட்டுங்கன்னு சொல்ல நிலா வண்டியை ரிவர்ஸ் எடுக்கிறாங்க. மறுபடியும் அவங்க காலை கீழே ஊனிட, ஏங்க பேலன்ஸ் பண்ணி ஓட்டுங்க பேலன்ஸ் பண்ணி ஓட்டுங்க அப்படின்னு சோழன் சொல்ல நிலா காலை தட்டி தட்டி ஓட்டிட்டு இருக்காங்க. சொல்லி சொல்லி சோழனுக்கே சலிப்பாயிடுது. நிலா ரெண்டு காலையும் வண்டியில வைக்காம தரையில வச்சே ஓட்டிட்டு இருக்காங்க. நீங்க கொஞ்சம் இறங்குங்க நான் ஓட்டி காட்டுறேன் அப்படிங்கிற சோழன் வண்டியை எட்டு போட்டு காமிச்சு கூட்டிட்டு வந்து நிறுத்துறாரு. அடுத்து நிலா ஓட்ட பின்னாடி உட்கார்ந்து சொல்லி கொடுக்குறாரு. இப்பவும் பாதி நேரம் நிலா காலு தரையில தான் வைக்கிறாங்க. முடியலடா சாமின்னு முகத்தை துடைக்கிற சோழன் மறுபடியும் நிலாவை என்கரேஜ் பண்ணி அனுப்புறாரு. சைக்கிளை பிடிக்கிற மாதிரி ஒரு பின்னாடியே பிடிச்சிட்டு ஓட்ட நிலா ஓட்டுறாங்க. ஆனா காலை கீழே வைக்கிறாங்க.
அப்புறம் வந்து நின்னதும் வாட்டர் பாட்டில் எடுத்து கொடுத்து இந்தாங்க குடிங்கன்னு நீட்டுறாரு. அவரு தரையை பார்த்துக்கிட்டே நீட்ட நிலா சோழன் முகத்தை பார்த்துட்டு தண்ணியை வாங்கி குடிக்கிறாங்க. சோழன் நிலாவை பார்க்காம கவனமா வேற பக்கம் அங்க இங்கன்னு பாக்குறாரு. நிலாவுக்கு ரொம்பவே சங்கடமா இருக்கு. தண்ணியை குடிச்சிட்டு நீட்ட எங்கேயோ பார்த்து வாட்டர் பாட்டில வாங்கி மூடிக்கிட்டு இருக்காரு. சாரி, நான் ரொம்ப சொதப்புறேன் இல்ல அப்படின்னு நிலா சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நாளைக்கு நீங்க ஆர்டிஓ முன்னாடி ஓட்ட போறதை நினைச்சு கொஞ்சம் டென்ஷனா ஓட்டுறீங்க, அதான் அங்க இங்கன்னு ஸ்ட்ரக் ஆகுது. இன்னும் ரெண்டு மூணு தடவை ஓட்டுனீங்கன்னா எல்லாமே சரியாயிடுங்கிறாரு. ரொம்ப நேரம் ஓட்டி காட்டுற மாதிரி இருக்குமோன்னு நிலா கேட்க, இல்லைங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிஞ்சிரும், நீங்க அந்த நேரம் மட்டும் பதட்டப்படாம ஓட்டுனீங்கனாலே போதுங்கிறாரு சோழன். ஒழுங்கா ஓட்டலன்னா லைசன்ஸ் கிடைக்காதுல்ல அப்படின்னு நிலா கேட்க, கிடைக்காதுதான், ஆனா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஓட்டிடுவீங்க, நீங்க தைரியமா மட்டும் ஓட்டுங்க, நீங்க இன்னொரு ரவுண்டு போயிட்டு வாங்கங்கிறாரு சோழன். நிலா ரெண்டு காலையும் கீழே வச்சுட்டு ஓட்டிட்டு இருக்க சோழன் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. நிலா பொசிஷனுக்கு வந்து நிறுத்த, வாங்க நீங்க ரொம்ப நேரமா ஓட்டிக்கிட்டே இருக்கீங்க, கொஞ்ச நேரம் நிழல்ல உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்ல நிலா வண்டியை விட்டு இறங்க சோழன் எடுத்துட்டு வர்றாரு. வண்டியை நிறுத்தி லாக் பண்ணிட்டு வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வர நிலா அங்க இருக்க மரநிழல் திட்டுல வந்து உட்காருறாங்க. வாட்டர் பாட்டில் அவங்க பக்கத்துல வச்சுட்டு பாக்கெட்ல இருந்து இந்தாங்கன்னு கர்ச்சீஃப் எடுத்து கொடுக்க நிலா முகத்தை தொடச்சிக்கிறாங்க. அவரு கொஞ்ச தூரம் தள்ளி போய் உட்கார்ந்து மொபைல் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. நிலா சோழனை பார்க்க வேர்த்து வழியிற முகத்தை தொடச்சிட்டு அவர் உட்கார்ந்து மொபைல் பார்க்கறாரு. அவரு அங்க இங்கன்னு பார்த்துட்டு நிலா பக்கம் பார்க்க நிலா எங்கேயோ பார்த்துட்டு இருக்காங்க. மறுபடி அவரு வேற பக்கம் பார்த்துட்டு இருக்க நிலா சோழனை பாக்குறாங்க. அடுத்த நாள் நிறைய பேர் கூட்டமா இருக்காங்க. ஆர்டிஓ முன்னாடி ஓட்டி காமிக்க ஒரு பொண்ணு கொஞ்ச தூரம் போய் நிறுத்திட்டு ரெண்டு காலையும் தரையில ஊனிக்கிறாங்க. என்னப்பா இப்படி ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மறுபடியும் அந்த பொண்ணு வண்டியை எடுத்து ரெண்டு காலையும் தரையில வச்சுட்டே ஓட்டுறாங்க. ஆர்டிஓ சலிச்சுக்கிட்டு ஓட்டவே தெரியாம எதுக்குமா லைசன்ஸ் எடுக்க வர்றீங்க அப்படின்னு சலிப்பா சொல்ல நிலாவுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. சோழனும் டிராவல்ஸ் ஓனரும் நிலாவை பார்த்துட்டு இருக்காங்க. நல்லா கத்துக்கிட்டு வாங்க, அடுத்த ஆளை கூப்பிடுமா அப்படின்னு சொல்ல முரளிங்கிறாங்க. அந்த பையன் போக, ஏங்க எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்கிறாங்க நிலா. ஏங்க இதெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க, நீங்க ஏற்கனவே ஓட்டுனதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதோ அந்த கோன்லாம் வச்சிருக்காங்கல்ல, அதெல்லாம் தட்டி விடாம லைனை தாண்டி வெளியவும் போகாம அதை ஒட்டியே கரெக்டா ஓட்டிட்டு வரணும், அவ்வளவுதாங்க, ஈஸிங்க அப்படிங்கிற சோழன் டிராவல்ஸ் ஓனரை திரும்பி பார்த்துட்டு, அதோ அங்க உட்கார்ந்துருக்காரு ஆர்டிஓ, அவர் பின்னாடி நிக்கிற கூட்டம், இவங்களை பத்தி எல்லாம் எதுவும் யோசிக்காதீங்க, வண்டியை ஒழுங்கா ஓட்டணும்னு மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க அப்படின்னு சோழன் கேட்க சரின்னு தலையாட்டுறாங்க நிலா. ஆனாலும் அவங்க முகத்துல பயமும் பதட்டமும் மொத்தமா குத்தகைக்கு எடுத்திருக்கு. அந்த பையன் முரளி ஓட்டிட்டு இருக்க, ஏங்க அதெல்லாம் நீங்க சூப்பரா ஓட்டிடுவீங்கங்க, பயப்படாதீங்க அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க அடுத்த ஆளுங்கிறாரு ஆர்டிஓ. நிலான்னு கூப்பிடுறாங்க அந்த பொண்ணு. ஏன்பா சோழா நம்மள தான் கூப்பிடுறாரு, நான் போய் இந்த டாக்குமெண்ட்டை கொடுத்துட்றேன், நீ உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு போன்னு சொல்றாரு அவரு. சரிங்கண்ணே அப்படிங்கிற சோழன் திரும்பி, ஏங்க நம்மள தான் கூப்பிடுறாங்க, வாங்க போலாம், இங்க பாருங்க பயப்படாதீங்க, கான்பிடென்ட்டா பண்ணுங்க வாங்கன்னு வண்டியை நகர்த்திட்டு வர்றாரு. வாங்க அப்படின்னு வண்டியை கொண்டு வந்து சோழன் நிறுத்த நிலா ஏறி உட்கார்றாங்க. இங்க பாருங்க எதுக்கும் பயப்படாதீங்க, ஆல் the best, தைரியமா ஓட்டுங்க அப்படின்னு சோழன் சொல்லிட்டு கொஞ்சம் பின்னாடி போக ஓட்ட சொல்லுமாங்கிறாரு ஆர்டிஓ. அம்மா ஓட்டுமா அப்படின்னு அந்த லேடி சொல்ல வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு சோழனை திரும்பி திரும்பி பாக்குறாங்க நிலா. ஏங்க போங்க ம் ம் அப்படின்னு சோழன் சொல்ல நிலா போறாங்க. ஆனா டேர்னிங்ல எல்லாம் அவங்க கால் தரையில தான் இருக்கு. ஆர்டிஓ தலையில அடிச்சுக்கிறாரு. சோ போச்சு அப்படின்னு பாக்குறாரு சோழன். அந்த லேடியும் சலிப்பா பாக்க என்னமா இப்படி ஓட்டுறாங்கிறாரு ஆர்டிஓ. எங்க எங்க நல்லா ஓட்டுங்கன்னு ஜாட காட்டுறாரு சோழன். வெளியே வர சொல்லுமான்னு அவர் சொல்ல வெளியே வாமாங்கிறாங்க அந்த லேடி. நிலா வெளியே வந்து நிக்க எந்த டிரைவிங் ஸ்கூல்லமா கத்துட்டு வர்றாங்க, வண்டி ஓட்ட தெரியாம அனுப்பி விட்டுருவாங்களா, நல்லா கத்துக்கிட்டு வர சொல்லுமா, ஆ வெளியில வாமா அப்படின்னு ஆர்டிஓ சொல்ல மா வெளியில வாமாங்கிறாங்க அந்த லேடியும். வாங்க அப்படின்னு ஓடி போய் வண்டியை வாங்குறாரு சோழன். இவங்களை ரிஜெக்ட் பண்ணுமா அப்படின்னு ஆர்டிஓ சொல்ல ஓகேங்க சார், சீக்கிரம் வெளியில போ அப்படின்னு விரட்ட சோழன் வண்டியை கொஞ்சம் தள்ளி கொண்டு வந்து நிறுத்துறாரு. என்னங்க போ சொல்லிட்டாங்க அப்படின்னு நிலா கேட்க, சோழா அவங்களுக்கு ஓட்ட தெரியும்னு தானேடா சொன்னேன், இவ்வளவு மோசமா ஓட்டுவாங்கன்னு சொல்லவே இல்லையேடா அப்படின்னு டிராவல்ஸ் ஓனர் கேட்கிறாரு. இனிமே லைசன்ஸ் கிடைக்கிறதே கஷ்டம்தாமா அப்படின்னு அவர் சொல்ல நிலா ரொம்ப சங்கடமா சோழனை பார்க்க அவரும் ரொம்ப வருத்தமா நிக்கிறாரு. சாரிங்க நான் கொஞ்சம் பதட்டமாயிட்டேன் அப்படின்னு நிலா சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, நான் போய் அவர்கிட்ட பேசி பாக்குறேன் அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் சோழா நீ வேற, அந்த ஆள் செம்ம கடுப்புல இருக்கான்டா, ஏதாவது திட்டி கிட்டிட போறான், புட்ரா நல்லா கத்துக்கின்னு இன்னொரு நாளைக்கு வந்து ஓட்டலாம் சரியாமான்னு டிராவல்ஸ் ஓனர் கேக்குறாரு. அண்ணே இருண்ணே, நான் ஒரு தடவை பேசி பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் அப்படிங்கிறாரு அவரு. அண்ணே இருண்ணே இருண்ணே நான் பேசிட்டு வரேன் இருண்ணே அப்படின்னு சோழன் போக சொல்றதை கேட்கவே மாட்டாமா இவன், அந்த ஆளு ரெண்டாவது சான்ஸ் எல்லாம் கொடுக்கவே மாட்டான், நீ வேணா பாரு அவன் போய் திட்டு தான் வாங்கின்னு வர போறான். அம்மா நீ நல்லா கத்துக்கினு தானேம்மா சொன்னான் அப்படின்னு டிராவல்ஸ் ஓனர் கேட்க, இல்ல அவரு நல்லா தான் சொல்லி கொடுத்தாரு, நான் தான் கூட்டத்தை பார்த்ததும் சொதப்பிட்டேங்கிறாங்க நிலா. சோழன் ஆர்டிஓ கிட்ட வந்து, சார் அவங்க பதட்டத்துல கொஞ்சம் தப்பா ஓட்டிட்டாங்க சார், நீங்க இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க சார் அப்படின்னு கேட்க, யோ யார் யா நீ, யாருமா அது, வேலை பார்க்கும்போது சும்மா தொல்லை கொடுத்துட்டு இருக்கான்றாரு ஆர்டிஓ. ஏங்க யாருங்க நீங்க அப்படின்னு அந்த லேடி கேட்க, இப்ப வண்டி ஓட்டுனாங்கல்ல மேடம் நிலா, அவங்க ஹஸ்பண்ட் தாங்க மேடம் நானுங்கிறாரு சோழன். யாரு கோட்டுக்கு வெளியிலேயே ஓட்டுனாங்களே அவங்களா, காலை மேல வைக்கல, இண்டிகேட்டர் கூட போடல, அந்த பொண்ணு தானே அப்படின்னு அந்த லேடி கேட்க, ஆமாங்கன்னு தலையாட்டுறாரு சோழன். அங்க இவ்வளோ ஆளுங்க இருக்கிறத பார்த்து அவங்க கொஞ்சம் பயந்துட்டாங்க. சார் சார் இன்னும் ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க சார் ப்ளீஸ் சார்னு சோழன் கேட்க, ரோட்ல ஆயிரம் வண்டி போகும், அதை பார்த்து இப்படி பயந்தா வண்டி ஓட்ட முடியுமா, முதல்ல நல்லா கத்துக்கிட்டு வர சொல்லுங்க அப்படின்னு ஆர்டிஓ சொல்ல, சார் இல்லைங்க சார் அவங்க நல்லா ஓட்டுவாங்க sir, please sir please sir ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க சாருங்கிறாரு சோழன். மா அடுத்தால வர சொல்லுமா அப்படின்னு ஆர்டிஓ சொல்ல அந்த லேடி மோகன்னு கூப்பிடுறாங்க. சோழன் அங்கேயே நின்னுட்டு இருக்க நிலாவும் ரொம்ப சங்கடமா நின்னு பாத்துட்டு இருக்காங்க. சோழன் மறுபடியும் சார்னு கூப்பிட, என்னப்பா நீ இப்படி தொல்லை பண்றேன்னு கேக்குறாரு அவரு. சார் இல்லைங்க சார், ப்ளீஸ் சார் ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க சார். சார் எல்லாரும் ஓட்டி முடிச்சதுக்கு அப்புறம் கூட அவங்க ஓட்டி காட்டுவாங்க சார், அது வரைக்கும் நாங்க இங்கேயே வெயிட் பண்றோம் சார், சார் ப்ளீஸ் சார்ங்கிறாரு சோழன். அவரு கோவமா மறுத்து ஏதோ சொல்லிட்டு இருக்க சோழன் விடாம கேட்டுட்டு இருக்காரு. ஏம்மா இவன் இப்படி பண்றான், சொன்னா கேட்க மாட்டேங்கிறான், அவங்கெல்லாம் ஒத்துக்கவே மாட்டாங்கம்மான்னு டிராவல்ஸ் ஓனர் சொல்லிட்டு இருக்க சோழன் விடாம கெஞ்சிட்டு இருக்காரு. Sir please sir please sir, ஒரு சான்ஸ் மட்டும் கொடுங்க சார். சார் நல்லா வண்டி ஓட்டுவாங்க சார், சார் ஒரு சான்ஸ் கொடுங்க சார் அப்படின்னு சோழன் கெஞ்சிக்கிட்டு இருக்க ஏங்கன்னு நிலா வந்து பின்னாடி நின்று கூப்பிடுறாங்க. ஏங்க இருங்க இருங்க, நான் பேசிட்டு வந்துடுறேன் நான் பேசிட்டு வந்துடுறேன் பேசிட்டு வந்துடுறேன்னு திரும்புறாரு சோழன். ஏங்க ஒரு நிமிஷங்க ப்ளீஸ், இதை விடுங்க பாத்துக்கலாங்கிறாங்க நிலா. என் மேலதான் தப்பு, நான் தான் ஒழுங்கா ஓட்டி இருக்கணும் அப்படின்னு நிலா சொல்ல, ஏங்க கொஞ்சம் இருங்க நான் பேசிட்டு வந்துடுறேங்கிறாரு சோழன். சோழா சொன்னா புரிஞ்சுக்கடா, கொஞ்ச நாள் போகட்டும்டா, இதை பாரு நல்லா ஊட்டாண்ட ஓட்டி கத்துக்கிட்டு அப்புறம் இங்க வந்து ஓட்டலாம்டா அப்படின்னு டிராவல்ஸ் ஓனர் சொல்ல, நீங்க ரெண்டு பேரும் அங்க போய் நில்லுங்களேன், நான் பேசிட்டு வந்துடுறேங்கிறாரு சோழன். வாங்குங்க ப்ளீஸுங்க, அப்புறம் பாத்துக்கலாங்கிறாங்க நிலா. ஏங்க ப்ளீஸுங்க, நீங்க அங்க போய் நில்லுங்க, நான் பேசிட்டு வந்துடுறேங்க, போங்க ப்ளீஸ், போங்க போங்கங்கிறாரு சோழன். அவன் சொன்னா கேட்க மாட்டாமா, நீ வாமாங்கிறாரு travels owner. Sir please sir please please அப்படின்னு சோழன் பிடிவாதமா கேட்க அவர் போயான்னு விரட்ட, சார் ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க சார்னு சோழனை விடாம கேட்டுட்டு இருக்க இந்த நாடகமே ரொம்ப நேரம் நடக்குது. சரி சரி கடைசியா வர சொல்லுங்க போ அப்படின்னு ஆர்டிஓ கடுப்பாகி சொல்ல, சரிங்க சார், ஓகேங்க சார் ஓகேங்க சார், thank you தேங்க்யூங்க சார்னு ஓடுறாரு சோழன். ஏங்க அவர் இன்னொரு சான்ஸ் தரேன்னு சொல்லிட்டாருங்க, உங்களை கடைசியா கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்காரு, அதுக்குள்ள நீங்க நல்லா ஓட்டி பழகிக்கோங்க, வாங்க நாம அந்த பக்கம் போயிடலாம், வாங்க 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 வாங்கன்னு வண்டி எடுத்துட்டு சோழன் பரபரப்பா அந்த பக்கம் போறாரு. பின்னாடியே ஒரு பொண்ணு தத்தி தத்தி வண்டி ஓட்டிட்டு இருக்க நிலா அதை பார்க்க, ஏங்க நீங்க இங்க பாருங்க, நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க, இந்த டெஸ்ட்ல மட்டும் நீங்க பாஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க நினைச்ச மாதிரியே இந்த வண்டி எடுத்துக்கிட்டு ஆஃபீஸ் போகலாம், நீங்க யாரையும் டிபெண்ட் பண்ண வேண்டாம், நீங்க இண்டிபெண்டாவே இருக்கலாம், அதெல்லாம் யோசிச்சு கான்பிடென்ட்டா ஓட்டுங்க அப்படின்னு ஏகத்துக்கு மோட்டிவேட் பண்றாரு சோழன். இப்போ ஆர்டிஓ பக்கத்துல இருக்க இன்னொரு லேடி, ஏமா காலை வைக்கல, காலை மேல வைக்காம தரையிலேயே வச்சு தட்டிட்டு இருக்கிற அப்படின்னு யாரோ ஒரு பொண்ணை திட்டிட்டு இருக்காங்க. நிலா திரும்பி அவங்கள பார்க்க, வண்டியே ஓட்ட தெரியாம எதுக்குமா லைசன்ஸ் எடுக்க வர்றீங்க, உங்களோட பெரிய தலைவலியா போச்சு போமா அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க. இதை பாக்குற நிலா, ஏங்க எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, வாங்க கிளம்பலாங்கிறாங்க. சோழன் ஏதோ சொல்ல வர, ஏமா திரும்புறப்ப இண்டிகேட்டர் கூட போடாம திரும்புற அப்படின்னு அந்த லேடி சொல்லிட்டு இருக்க, ஏமா அவங்கள அனுப்பி விடுமாங்கிறாரு ஆர்டிஓ. ஏங்க இன்னும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சோழன் சொல்ல, ம்ஹும் இல்லைங்க எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு நிலா ரொம்ப பதட்டமாகறாங்க. இவளை இப்படி டீல் பண்ண வேலைக்காகாது அப்படிங்கிற சோழன், என்ன சொன்னீங்க பயமா இருக்கா அப்படின்னு குரலை உயர்த்தி கேட்க, ரொம்ப பயமா இருக்குங்கிறாங்க நிலா. என்னங்க தெரியும் உங்களுக்கு? ஆ பெருசா இண்டிபெண்டா இருக்கணும்னு ஆசைப்பட்டா மட்டும் போதுமா? அதுக்காக ஏதாவது முயற்சி எடுக்கணும். தனியா ஒரு வண்டி கூட ஓட்ட வரல, எங்க இருந்து இண்டிபெண்டா இருக்க போறீங்க நீங்க? ஆனா நல்லா பேச்சு மட்டும் வாய் கிழியும், ஒரு வண்டி ஓட்ட தெரியாது உங்களுக்கு? போயும் போயும் ஒரு டூ வீலர்ல எட்டு போட வக்கு இல்ல உங்களுக்கு. இதுல வேற பெரிய ஆர்கிடெக்ட் ஆகணுமா, ஆர்கிடெக்ட், வெளிநாடு போகணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு பெரிய கனவு வேற அப்படின்னு சோழன் லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கிட்டு இருக்க நிலா கோவமாயிட்டு இருக்காங்க. போய் பாருங்க அங்கங்க மற்ற பொண்ணுங்கெல்லாம் லாரியவே அசால்ட்டா ஓட்டிகிட்டு இருக்காங்க. இது சாதாரண டூ வீலரு, இதை கண்ட்ரோல் பண்ணி ஓட்ட முடியாத உங்களால? நல்லா வந்துட்டீங்க லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு. பாருங்க, இதுதான் லாஸ்ட் சான்ஸ். இந்த முறை ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் லைசன்ஸ் எடுக்க நான் கூட்டிகிட்டே வரமாட்டேன், பாத்துக்கோங்க. இதோட முடிஞ்சதுன்னு என்னமோ பண்ணுங்கன்னு நான் போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சோழன் கத்த நிலா கொஞ்சம் கொஞ்சமா கோவப்பட்டுட்டு இருக்காங்க. ஏங்க நீங்க இவ்வளோ தத்தியா இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கலங்க அப்படின்னு சோழன் திட்ட திட்ட நிலாவுக்கு அழுகையும் ஆத்திரமா வருது. சோழன் நிறுத்தாம திட்டிக்கிட்டே போறாரு. நிலா பயங்கர கடுப்பா சோழனை பாத்துக்கிட்டு இருக்காங்க. நாளைய ப்ரோமோவில நிலா ரோட்ல நின்னுட்டு இருக்க பாஞ்சாலி அப்படின்னு வானதியோட அண்ணன் கூப்பிடுறாரு. நிலா அங்க இங்க பாக்க, உன்னதான் பாஞ்சாலி, அஞ்சு ஆம்பளைங்க இருக்க வீட்டுல நீ மட்டும் தனியா இருக்கியே, அதான் உன்னை பாஞ்சாலின்னு கூப்பிட்டேன் அப்படின்னு வானதியோட அண்ணன் சொல்லிட்டு இருக்க, அன்னைக்கு நானும் அண்ணனும் போயிட்டு இருக்கப்ப இப்படிதான் அவன் கிண்டல் பண்ணான், அண்ணிதான் சொல்ல வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு பல்லவன் சொல்ல சேரனுக்கு பயங்கரமா கோபம் வந்துடுது. இதெல்லாம் மறைக்கக்கூடிய விஷயமா? அன்னைக்கே சொல்லியிருந்தேன்னா அவனை அடிச்சு கையை காலை உடைச்சிருப்பேன்ல அப்படின்னு சேரன் சொல்ல, பல்லவா வாடா அப்படின்னு சோழன் சட்டையை மடச்சிக்கிட்டு வர்றாரு. பின்னாடியே பல்லவன் உருட்டுக்கட்டையோட வர்றாரு. நிலாவோட கையை பிடிச்சிக்கிட்டு சோழன் வர, இவன் தான் வானதியோட அண்ணனை கையை காட்டுறாங்க நிலா. அங்க வானதியோட அண்ணன் ஸ்டைலா வண்டியில உட்கார்ந்துருக்க கூட நாலு ரவுடிங்க உட்கார்ந்து இருக்குதுங்க. சோழன், சேரன், பல்லவன் மூணு பேரும் அடிச்சு துவைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நிலா லைசன்ஸ் எடுத்தாங்களா? வானதியோட அண்ணன் பண்ற தேவையில்லாத வேலைக்கு அவரு என்ன கா வாங்கி கட்டிக்க போறாரு? இதெல்லாம் நாளைக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.